Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலையரசு rajanadi ka parthiban அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த பனிரெண்டு வீடுகள்ல புதன் இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
பன்னெண்டு வீட்டில் புதன் இருந்தால் எப்படி அப்படின்றத பார்த்தலாம். அந்த பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் புதன் இருந்தாலும் யாரோட சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம். பொதுவாக ஜாதகத்தில் புதன் எல்லா கிரகங்களுமே வந்து ஒரு லாங்குவேஜ்னு வச்சுக்கோங்களேன். எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு தமிழ் அர்த்தமோ மொழிபெயர்ப்போ புரிஞ்சுக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மொழிபெயர்ப்பு இருக்குது. அந்த மொழிபெயர்ப்பை தான் நம்ம ஜோசியத்தில் காரகம்ன்ற வார்த்தையில் கூப்பிட்றாங்க. அப்போ பொதுவாக வந்து சூரியன் அப்படின்னா அப்பாவை குறிக்கும், சந்திரனா அம்மாவை குறிக்கும் அப்படின்ற மாதிரி புதன் எதை குறிக்குதோ அதை வச்சு தான் வந்து அதை அதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஒன்று ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறது, ஒன்று ஜாதகர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அப்போ அந்த கேள்விக்கு என்ன கிரகம் இங்கே? ஜாதகர் திடீர்னு வராரு, சார் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு சார் அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா டாக்குமெண்ட்டை குறிக்கக்கூடிய கிரகம் இது. அப்போ டாக்குமெண்ட் பிரச்சனை அது காணா போச்சா, இல்லை டாக்குமெண்ட் தேடிக்கிட்டு இருக்கீங்களா, அல்லது வழக்கில் இருக்கா? அப்போ வழக்கில் இருந்தால் அது ஒரு கிரகம். அதே இது அது பூர்வீக டாக்குமெண்ட்டா இல்லாட்டினா வந்து நீங்கள் வாங்கின டாக்குமெண்ட்டா அப்படிங்கிறப்ப அது ஒரு கிரகம். அப்போ எல்லாமே வந்து வேற வேற காரகங்கள்ல இருக்குது. அப்போ என்ன செய்கிறோம்னா ஒருத்தர் கேட்கும் பொழுது அந்த கேள்வியை தொடுத்து கேள்வியை தொடர்ந்து அப்படியே நீட்சி பண்ணி அதை என்ன பிளானட்டோ அந்த பிளானட் என்ன பொசிஷனில் இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு வகை. இன்னொரு வகை, இந்த பிளானட் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சம்பவங்கள் நடக்கும். ரெண்டும் ஒன்று தான். அப்போ இதனுடைய லாஜிக்கை புரிஞ்சுக்கிறோம். ஒன்று நம்ம சொல்லும் பொழுது நம்மளே இப்போ ப்ரீவியஸாக சொல்கிறோம் அப்படின்னா வந்திருக்கவருக்கு சார் இந்தந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இந்தந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறப்ப ஆமாம் சார் அது நடந்திருக்கு அப்படின்றப்ப அந்த அந்த பிளானட் இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணி இது ஏன் நடந்துச்சு, எப்போ முடியும் அப்படிங்கிற தேடுதல்கள் நம்ம எப்படி பார்த்தாலும் இங்கே நம்ம பிளானட்டை காம்பினேஷன்களை பிளானட்டை பேஸ் பண்ணி அது காரகங்களாக அது ஒரு மொழி மாதிரி நம்ம புரிஞ்சு சொல்கிறோம்.
பேஸ் பண்ணி
அப்போ புதன் என்பது எதை குறிக்கிறது? முதல்ல எடுத்தோடனே செவ்வாயை பூமிக்காரகன்னு சொல்லுவாங்க. பூமிக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு இல்லை, ஓகேங்களா? மெயின். ஏன்னா ஒரு காலத்தில் பூமி எப்படி அபகரிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு பத்து பேர் போய் ஆப்போசிட்டில் ஒன்று அடித்து காலி பண்ணிட்டு அந்த பூமி என்ன பண்ணுவாங்க, அபகரிச்சுக்குவாங்க. இப்போ எப்படி வாங்க முடியும் ஒரு லேண்டை அப்படின்னா டாக்குமெண்ட் பண்ணி வாங்க முடியும். எழுத்துப்பூர்வமாக ஒருத்தர்ட்ட ஆவணங்கள் பண்ணி வாங்கலாம். அப்போ ஆவணம் என்பது புதன். அப்போ டாக்குமெண்ட் அப்படிங்கிறது புதன் தான். அப்போ இடம் என்பதை குறிப்பது புதன். சிம்பிள். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா புதன் வீக், புதன் வந்து சப்ஜெக்ட் அப்படின்னா புதன் ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய லேண்டெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனையோ புதன் சந்திலையோ இருந்துச்சுன்னா அவங்க பேரில் லேண்ட் இருந்தால் எப்படினாலும் வித்துருவாங்க.
ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில மாட்டி வித்துருவாங்க. அப்போ சார் செவ்வாய் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி லேண்டு வாங்கலாம்னு செவ்வாயெல்லாம் சூப்பராக இருக்குன்னு வாங்கிடுவீங்க. ஆனால் திடீர்னு ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தாகி லேண்டு விற்கிற மாதிரி வந்துடும். உங்களுக்கு புரியவே புரியாது. காரணம் என்னன்னா, நம்ம ஆளுக்கு இன்னுமே செவ்வாய் பூமிக்காரன் செவ்வாய் பூமிக்காரன் ஆரம்பத்துல படிச்சு வராங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சக உதுரன்னு சொல்லிட்டு ஒரே மாதிரி இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் ஒன்றா இருக்குது இப்படின்னா நிறைய லாஜிக்கெலாம் இருக்குது. ஆனால் அது வேற எதுக்காக புரியறதுக்காக சொல்லப்பட்ட கதைகள். இந்த பூமிக்காரகன் என்பது செவ்வாய் கிடையாது, புதன் தான். அப்போ புதன் என்பது சகோதரியை குறிக்கக்கூடிய கிரகம். புதன் என்பது இளைய சகோதரன் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. சகோதரனே வராது, ஆண் ஆண்மே வராது. ஓகேங்களா? புதன் என்பது சகோதரி, பெண்கள், நமது குடும்பத்தில் பிறந்த பெண்கள்.
பெண்களை.
அப்போ நமது குடும்பத்தில் யார் பெண் பிறக்கிறாங்க? எனது மகள், ஓகேங்களா? அப்புறமா எனது சகோதரி. வேற யாருமே எனது குடும்பத்தில் பிறக்க மாட்டாங்க, வரத்தான் செய்வாங்க இல்லைங்களா? அப்போ எனது குடும்பத்தில், ஜாதகருடைய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் அனைவரும் புதன். புரிஞ்சுக்கிட்டீங்களா லாஜிக்கு? அடுத்து என்னுடைய காதல் புதன், என்னுடைய கல்வி புதன், எனது தொடர்பு உறுப்புகள் எல்லாமே புதன்.
ஓகே சார், டாக்குமெண்டேஷன் சொன்னீங்க. இதுல எப்படி சார் நீங்க சொன்ன காதல் எல்லாம் அதோட சேர்ந்து
காதலுங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் தானே, ஓகேங்களா?
கம்யூனிகேஷன்,
எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது சுக்கிரன். ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றது, அட்டென்ஷன், அட்ராக்ஷன் எல்லாமே சுக்கிரன் தான். இப்போ அட்ராக்ஷன் ஆகுது யாருக்கு தான் அட்ராக்ஷன் இல்லை உலகத்தில்? ஆடு மாடு கோழி குருவி புழு பூச்சி எல்லாத்துக்கும் அட்ராக்ஷன் இருக்குது. அந்த அட்ராக்ஷனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு இல்லைங்களா? அந்த அந்த ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய அந்த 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 தன்மை தான் புதன். அதனால தான் அது காதல்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ காதல், அந்த காதல்ங்கிறது புதன். அடுத்து வந்து கல்வி புதன்.
அது எப்படி சார்?
கலை கற்பிக்கிறது, சொல்லிக் கொடுக்கறது, தெரிஞ்சுக்கிறது, சமூகத்தை பற்றி நம்ம வாழ க கற்றுக்கிறது எல்லாமே புதன் தான். அப்போ சந்திரனும் கல்வி தான். ஆனால் இங்கே வந்து கற்றுக்கிறது கற்றுக்கிறது அப்படிங்கிறது பியூரா புதன். அப்போ சொசைட்டியை பற்றி நான் கற்றுக்கிறது எல்லாமே புதன்.
ம். அப்ப இந்த கத்துக்கிற தொழில் செய்யறவங்கள, இந்த டீச்சர்ஸ் அவங்களெல்லாம் எப்படி சார் அது?
அது சொல்லிக் கொடுக்குற சொல்லிக் கொடுக்குறவங்கள வேற, கற்றுக்கிறவங்க வேற. அப்போ புதனில் வந்து டீச்சரும் வராங்க, புதனில் டீச்சர் வராங்க, பேங்க் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களும் கணிதம் பண்ணுறாங்க, கால்குலேஷன் பண்ணுறாங்க, டாக்குமெண்ட் ரைட்டர் வராங்க, எல்லாம் வருவாங்க. எழுதுறவங்க, எழுத்து பணி செய்கிறவங்க. யாருக்கெல்லாம் நாலு மூலையில் புதன் இருக்கும்? சாதாரணமாக நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுக்க தேவையில்ல, லக்னம் லக்னம் என்ன நட்சத்திரம், நாலு மூலையில் புதன் இருந்தால் அவங்க வீட்டில் இல்லை அந்த பையன் ஒரு ஒரு வாரமாச்சும் மியூசிக் கிளாஸ் போயிட்டு வந்துடுவான்.
ம்.
ஏன்னா அவனோட விதி. ஏன்னா அந்த புதன்கிறது கலை. அப்போ கற்றுக்கிறது, டான்ஸ் கிளாஸ் போகிறது, மியூசிக் கிளாஸ் போகிறது, ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் போகிறது, கராத்தே கிளாஸ் போகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புதன் தான். அப்போ த ஜாதகத்தில் வந்து நாலு மூலையில் ஏதாச்சும் ஒரு மூலையில் புதன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசங்க டான்ஸ் ஆடுறதுக்கோ பாட்டு பாடுறதுக்கோ எதுக்கோ ஒன்று போயிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அது வந்து அந்த கலையை கூறுவது. ஒரு ஜாதகத்தில் இந்த புதன் கொஞ்சம் பவர் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ராஜநாடியில் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் நினைப்பாங்கன்னா அது பவர் ஆகி உச்சமாயிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும், நீசமாயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுறதெல்லாம் இல்லை. ஒரு கிரகம் வேல்யூ ஆயிடுச்சுன்னா அதனுடைய எல்லா பிரச்சனையும் செய்யும்.
நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும்.
ரெண்டு பலனும் இருக்குமா?
ரெண்டு பலனையும் கரெக்டாக செஞ்சிடும்.
அப்ப உச்சம் நீச்சம் நீ ஏன் சார் அதை தனித்தனியா பேசு?
அது வந்து அதனுடைய அது பொசிஷனுங்க. இப்போ என்னன்னா ரெண்டுமே வேல்யூ. அவர் அங்கே இருக்கிறார், இவர் இங்கே இருக்கிறார். அதனால அவருக்கு ஒரு வேல்யூ, எனக்கு ஒரு வேல்யூன்னா ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்வாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் இம்பார்ட்டன்ட் ஆகிட்டாங்க. நம்ம பேசுறது வந்து சாதாரணமாக இல்லாமல் ஒரு இம்பார்ட்டன்ட்ல இருக்கிறாங்க. அவ உச்சமும் ஒரு இம்பார்ட்டன்ட், நீசமும் ஒரு இம்பார்ட்டன்ட், ரெண்டும் பேசப்படுது இல்லைங்களா?
இப்போ ஒரே டைம்ல ரெண்டு பலன்களை கொடுக்குமா சார்?
அது கொடுக்காது. ரெண்டும் ஒரே பலன் தாங்கிறப்ப ரெண்டும் ஒன்று தானே கொடுக்கும். இங்கே இருந்தாலும் அதை தான் கொடுக்கும், அங்கே இருந்தாலும் அதை தான் கொடுக்கும். அப்போ என்ன நினைப்பாங்கன்னா நிறைய பேர் புதன் நீசம் ஆகிட்டா கல்வி வராதுன்னு சொல்லுவாங்க. ஐன்ஸ்டீனுக்கு வந்து புதன் நீசம், ஓகேங்களா? அப்போ ஐன்ஸ்டீன் சொன்னது தான் இந்த ஊரில் இருக்க பூரா படிச்சுக்கிட்டு இருக்கான். நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸினுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு புதன் நீசமாக இருக்கும். பெரிய சக்ஸஸான ஆள் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு லைப்ரரியன் இருக்காங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் ஊருக்கெல்லாம் படிக்கிறதுக்கு புக் எடுத்து கொடுக்குற அவங்களுக்கே புதன் தான் நீசம். நிறைய பேருக்கு புதன் உச்சமாக இருக்கும், ப படிப்பெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிருப்பான். அப்போ என்னன்னா ரெண்டுமே இந்த இதை செய்யும். அப்போ புதன் அந்த வேலையை செய்யும். புதன் வந்து ஏதோ ஒரு கல்வியில் தடையை கொடுக்கும்.
ம்.
அப்போ புதன் நீசமாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் நிறைய பேர் ஆட்சி பெற்ற புதனுக்கு வேல்யூ அதிகம்னு நினைப்பாங்க. அப்போ கன்னிலேயோ மி மிதுனத்துலேயோ புதன் இருந்தால் ரொம்ப சூப்பர் அப்படின்னு அவங்களுக்கும் புதன் வா பிரச்சனை வந்துடும். அப்போ இவங்க நல்லா படிப்பாங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. அப்போ என்னன்னா நான் சரியாக சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பவர் ஆகிட்டா அதனுடைய உறவுகள் காரகங்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிடும். அப்போ புதன் யார் சொன்னோன்னா நம்ம வீட்டில் பிறந்த பெண்கள்னு சொன்னோம். புதன் யாருக்கெல்லாம் உச்சமோ ஆட்சியோ நீச்சமாக இருக்கோ அவங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு பிரச்சனை, சகோதரி வாழ்க்கைகள் அவர் சிறப்பாக இருக்கிறது இல்லை.
ஸோ இவங்களோட ஜாதகம் அவங்களை சேர்த்து தாக்கும்.
ஆமாம், இண்டிகேட் பண்ணுவது. இப்போ இந்த ஜாதகனுடைய சகோதரிகள் சரியா இல்லை, பெண் குழந்தைகள் சரியா இல்லை, அவங்க ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறாங்க. என்ன சிக்கல் இருக்குன்னா அவங்க ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
ம்.
ஒருத்தனுக்கு ஒம்பது தங்கச்சி இருக்குது அப்படின்னா ஒம்பது தங்கச்சி எந்த தங்கச்சி அடி வாங்கியிருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளை ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த பையன் ஜாதகத்தில் ஏதோ ஒரு சகோதரியை டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ புதன் பவராக இருக்குது அப்படின்னா அவனுக்கு கல்யாண காதல் பிரச்சனை ஆயிரும். நிறைய பேர் புதன் ப பவராக இருந்தால் காதல் காதல் வந்தால் தானே பிரச்சனை ஆகும். அவனுக்கு காதல் வந்து பிரச்சனை ஆயிரும். சத்தம் இல்லாமல் காதலிக்காமல் ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு போவான். ஆனால் இவனுக்கு புதன் பவராக இருக்கும்போது காதல் பிரச்சனை வந்து பஞ்சாயத்து ஆகும். அப்போ புதன் எந்த கிரகமும் பவர் ஆகக்கூடாது ஒரு ஜாதகத்தில். ஒரு கிரகம் பவர் ஆகாமல் இருக்குன்னா அப்படியே ஐடியலாக லைஃபை வாழ்ந்துட்டு போயிடுவான். ஒரு கிரகம் பவர் ஆகும் பொழுது இயற்கையாகவே அந்த அந்த கிரகத்தினுடைய சாயலாக இவனை மாற்றும். அப்போ அதை பற்றி சிந்திக்கணும்னா அவனுக்கு என்ன வரணும்னா அதை பற்றி பிரச்சனை வரணும். அப்போ அந்த பிரச்சனையை கொடுத்து தொந்தரவாக்கி சிக்கலாக்கி அவனை பண்ணணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் வந்து நான்கு மூளை. அப்போ என்ன சொல்லிக்கோன்னா ஆட்சி பெற்ற கிரகம்னு சொல்கிறோம். ஆட்சி பெற்றது வந்து மிதுனத்திலையும் கன்னிலையும் புதன் இருந்தால் அது ஆட்சி. உடனே ஆட்சி பெற்ற கிரகம் சூப்பராக அதுன்னு சொல்லக்கூடாது. இவங்களுக்கு வந்து கல்வி தடையாகும். கல்வி பிற்காலத்தில் நல்லாயிருக்கும். காதல் தடையாகும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வரும். இவங்க வாங்கக்கூடிய எல்லா லேண்டுகளையும் பிரச்சனை வரும். தாய் மாமனை புதன்னு சொல்கிறோம். தாய் மாமனுடைய உதவிகள் கிடைக்காம போயிடும் அப்படின்னு பார்க்கலாம். இது இது வந்து தனது ராசிக்கு ஏழாவது ராசி. அப்போ மிதுன ராசி மிதுன ராசிக்கு ஏழாவது ராசி வந்து தனுசு ராசி. கன்னி ராசிக்கு ஏழாவது ராசி வந்து மீன ராசி. அப்போ மீன ராசியிலையும் தனுசு ராசியிலும் புதன் இருந்தால் தனது ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் ஆட்சி உச்சத்துக்கு ப நிகரான ஒரு பலனை செய்யும்.
அப்படின்னா என்ன மாதிரி பலன்?
அப்போ இதே தான் தாய் மாமனால் பிரச்சனை, சகோதரிகள் வாழ்க்கை சிக்கல், மகள் வாழ்க்கை சிக்கல், காதல் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா எந்த கிரகம் பவர் ஆச்சுனாலும் அந்த அந்த கிரகத்தினுடைய காரக தொழில்களை கொடுத்துரும்.
ம்.
ஸோ அப்போ புதனுக்கான தொழில்
எலக்ட்ரானிக்ஸு, எலக்ட்ரிக்கு, ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, அப்புறம் லிக்யூடு ஆயில், தண்ணி, கெமிக்கல் இந்த மாதிரி பணிகள், அப்புறமா எழுத்து இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் கலை இலக்கியங்கள், கலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதனுடையது. அப்போ இந்த மாதிரி பணிகளை கொடுத்துருது. இந்த குறிப்பாக இந்த மிதுனத்திலையும் தனுசுலையும் இருக்கக்கூடிய புதன் கல்வி சம்பந்தமான தொழில்களை கொடுக்கும்.
சரி, இதுல கவர்மெண்ட் ஜாப் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா
கவர்மெண்ட் ஜாபுக்கும் புதனுக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு எந்த புதன் எங்கே இருந்தாலும் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்குன்றத வச்சு தான் நம்ம கவர்மெண்ட் ஜாப் சொல்கிறோம். அப்போ கன்னிலையும் மீனத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து பேங்க்கு, ஃபினான்ஸு, மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட்டுன்ற அந்த மாதிரி தொழில்களை கொடுத்துரு. அப்போ ரெண்டு புதனுக்கும் வேறு வேறு வேல்யூ. அப்போ இந்த நான்கு மூலையில் புதன் இருந்தால் தனது ராசி தனது ராசிக்கு ஏழு. அதுக்கப்புறமா புதன் நீசமாகக்கூடிய ராசி வந்து மீனம் தான். அப்போ திருப்பி அதே இடத்துலயே இப்போ வேல்யூ ஆகுது. உச்சமாகக்கூடிய இடம் வந்து திருப்பியும் கன்னி. அப்போ இந்த நான்கு மூலைகளில் மட்டும் புதனை பார்த்துட்டிங்கன்னா அந்த புதன் பஞ்சாயத்தில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ புதன் பஞ்சாயத்துனா என்ன அர்த்தம்னா இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை. அடுத்து எந்த ராசியில் இருந்தாலும் புதன் வக்ரமாக இருந்தாலும், புதன் ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் ரெண்டு டிகிரிக்குள்ளேயும் இறுதி ரெண்டு டிகிரிக்குள்ளேயும் இருந்துச்சுன்னா அதுவும் பஞ்சாயத்து கொடுத்துரும். அப்போ எந்த ராசியில் புதன் இருந்தாலும் ஆட் வக்ரம், பரிவர்த்தனை, சந்தியில் போகக்கூடாது. அப்படி போயிருந்தா சு புதன். அப்போ சார் அப்போ போகக்கூடாதுன்னா போயிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, போயிடுச்சுன்னா அது பிரச்சனை அனுபவிக்கணும். அப்போ புதன்றதை தான் நம்ம மருந்துன்னு சொல்கிறோம். பொதுவாக புதனை தான் மருந்து, மூலிகை அப்படின்னு சொல்கிறோம். அதனால் எல்லா டாக்டருடைய ஜாதகத்திலையும் புதன் பவராக இருக்கும். அதனால தான் டாக்டர் படிச்சுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மருத்துவம் படிக்கிறவங்களும் படிச்சுட்டே இருப்பாங்க.
சார்? இதுலயே ரொம்ப ஃபேமஸா ரொம்ப சக்சஸா லைஃப்பை லீட் பண்ற டாக்டர்ஸ் இருப்பாங்கல்ல சார்?
அது வந்து எப்பயுமே வந்து எந்த டாக்டர்ஸ் இல்லைங்க, எந்த ஃபீல்டில் அவர் ஃபேமஸ் ஆகிறதா இருந்தாலும் மீனத்திலேயோ கண்ணிலேயோ ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் போதும் அவர் ஃபேமஸ் ஆயிடுவார். மேசராசியில் புதன் இருந்தால் ஒரு வேல்யூவும் கிடையாது. இருந்தாலும் அது செவ்வாயுடைய வீடு அப்படிங்கிறப்ப அது இவங்களுடைய அந்த புத்திசாலித்தனம், இவங்களுடைய கணிதங்கள், இவங்களுடைய கம்யூனிகேஷன் எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஒருத்தனை அடித்து மிரட்டி உருட்டி அவன்கிட்ட ஏதாச்சும் காரியம் சாதிக்கக்கூடிய அந்த புத்திசாலித்தனம் இருக்கும். மேசராசிங்கிறது செவ்வாயுடைய வீடுங்கிறதுனால க சகோதரியுடைய வாழ்க்கையும் மகளுடைய வாழ்க்கையும் தாய் மாமாக்களுக்கு ஏதாச்சும் நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். தொடர் நோயாளிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நோயாளிகளாக அவங்க இருப்பதை நம்ம பார்க்கலாம். அடுத்து ரிஷபராசியில் புதன் இருந்தால் இவங்களுடைய சகோ இவங்களுடைய படிப்பு அல்லது இவங்களுடைய சகோதரியுடைய வாழ்க்கை எல்லாமே பணத்தை நோக்கியே இருக்கும், முதலீட்டுகளை நோக்கியே இருக்கும். ஏன்னா அது அந்த அந்த ராசி வந்து முதலீட்டு ராசி. ஆனால் அந்த குணங்கள் இருக்கும். கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருப்பாங்க, எல்லாத்தையும் கவர்ந்தலுக்கு அளவுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து நம்ம இப்போ நம்ம மிதுன ராசி பார்த்தாச்சு. கடக ராசியில் புதன் இருந்தா இவங்க வந்து வெளிநாடுகளுக்கு போகிறது, வெளிநாடுகளில் படிக்கிறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அங்கேயே படிச்சுட்டே வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. இவங்களுடைய சகோதரிகள், மகள் இவங்கெல்லாம் வந்து வெளிநாடு சம்பந்தமான வேலையில் இருப்பதும், அதுக்கப்புறம் கேர் எடுக்கக்கூடிய அடுத்தவங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மைகள் இருக்கும். சிம்மராசியில் புதன் இருந்துச்சு அப்படின்னா மேக்சிமம் வந்து இது இவங்க இவங்க ச சகோதரிகளோ அல்லது மாமாவிட்டே மாட்டிக்கிட்டு இவங்க முடிச்சுக்கிட்டு அவங்களுடைய ஆளுமைகளை சிக்கிக்குவாங்க அப்படின்னு பார்க்கலாம். துளாராசியில் புதன் இருந்தால் மேக்சிமம் வந்து காதல் திருமணம், அடுத்த யாரையாச்சும் ஒருத்தவங்களை விரும்பி திருமணம் பண்ணிக்கக்கூடிய அந்த தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி இவங்க மகளுடைய தன்மையும் இவங்களுடைய சகோதரியுடைய தன்மையும் மாமாவுடைய தன்மையும் கொஞ்சம் பிரபலமாகணும் அப்படிங்கக்கூடிய தன்மையும், எல்லா பொருளையும் மார்க்கெட்டிங் பண்ணி விற்கக்கூடிய தொழில்களை செய்கிறது. அதே மாதிரி அது சம்பந்தமான படிப்பை ஜாதகர் படிப்பார். விருச்சக ராசியில் புதன் இருக்கும்போது பொதுவாக இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த நோய் நோய்வாய்ப்படுறது, தொடர்ச்சியாக ஏதோ ஒரு ஒரு குழப்பமாக பெண்கள் எல்லாமே டேமேஜ் ஆகிறது, பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்க்கலாம். மகர ராசியில் புதன் இருக்கும்போது அதுக்கு புதுசாக வேல்யூ இல்லை, அது கூட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து மாறுது. ஆனால் மகர ராசியில் இருக்கக்கூடிய புதனும் கும்பராசியில் இருக்கக்கூடிய புதனும் இது என்ன செய்யுது அப்படின்னா பரம்பரை ரீதியாக வரக்கூடிய ச அந்த சந்நியாசம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மளுக்கு கல்யாணமே வேணாம், நம்ம தனியாகவே வாழ்ந்துடலாம், சாமியார் மாதிரி ஆயிடலாம் அப்படின்ற உணர்வை கொடுக்கறது இந்த ரெண்டு ராசி. கா ஏன்னா சனியும் புதனும் சேரும் பொழுது சன்னியாசத்தை கொடுக்குது. நிறைய சாமியாருக்கு ஜாதகத்தில் பார்க்குறப்ப சனியும் புதனும் சேர்ந்துருக்கு, சனியும் புதனும் வக்கரமாக இருக்கும், சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கும், சனியும் புதனும் சேர்ந்துருக்கும். சுக்கிரனுடைய வீட்டிலோ அல்லது சனியினுடைய வீட்டிலோ புதனோ சனியும் இருந்தால் அது வந்து மேக்சிமம் இந்த குடும்பத்துக்கு மேலே, அல்லது என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆச்சும் ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழணும், நம்ம தனியாகவே இருந்துடலாம் ஹாப்பியாக, எதையாச்சும் ஒன்று கட்டிக்கிட்டு அதை போட்டு இழுத்துக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஏன்டா சுற்றணுன்ற அந்த ஃபீல் நம்மளுக்குள்ள கொடுக்குறது இந்த புதனுங்க.
ஓகே சார், சில சில பதிவுகள் நீங்க சொல்றது பார்க்கும்போதே வந்து மகரத்துக்கும் கும்பத்துக்குமான காம்பினேஷன் ஒரே மாதிரி, பலன்கள் ஒரே அப்படி ஏதாவது இருக்குதா சார்?
மேக்ஸிமம் ஆமாங்க, அது ரெண்டுமே சனியுடைய ராசி தானே. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா விருச்சிகமும் மேசமும் ஒரே மாதிரி தான் பலன், ரிஷபமும் துலாமும் ஒரே மாதிரி தான், கன்னியும் மிதுனமும் ஒரே மாதிரி தான், சிம்மமும் தனு கடகமுமே மேக்சிமம் ஒரு மாதிரி தான், ரெண்டுமே சந்திரன் சூரியன் ரெண்டும் ஒன்று தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி மீனமும் தனுசும் ஒன்று தான், மகரமும் கும்பமும் ஒன்று தான். ஏன்னா இதனுடைய ராசிகள் அதிபதிகளை பொறுத்து தான் இதனுடைய வேல்யூ மாறுது. இப்போ இதுலேருந்து பா காரகங்கள் எடுத்து வரும்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த காரகங்களும் அதே தன்மையோடய தான், அந்த கிரகத்தினுடைய தன்மையோட தான் வரும். அதனால ரெண்டையும் ஒன்றா பார்க்குறோம் நம்ம, அவ்வளோ.
ஸோ இதுல கேரக்டர்ஸ் லைஃபுமே ஓரளவுக்கு மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்கா சார்?
கொஞ்சம் சின்ன சின்ன அந்த அதனுடைய கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும். அப்போ மகரமும் கும்பமும் ஒன்று தான், ஆனால் வேற வேற. மகரம் என்பது எல்லா இடங்களையும் சுற்றி தன்னை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தி ஏதாச்சும் ஒன்று சாதிக்கிறது. கும்பம்ங்கிறது எங்கேயுமே வெளிப்படுத்தாமல் ஒளிச்சு வச்சு சாதிக்கிறது. ஆனால் சாதனைங்கிறது ரெண்டு ஜாதகம் ரெண்டு ராசிகளும் செய்யும். அப்போ ராசிகளை பற்றி வர்ணனை பண்ணுறதா இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த வர்ணனையை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நான் மகரம் கும்பம்னு சொல்கிறோன்னே இவங்க கேட்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சொல்கிறான் அந்த ஆள்னு நினச்சிக்குவாங்க. இப்படி இல்லை, இது வந்து நான் வந்து லாஜிக்காக பேசியிருக்கேன், இது வந்து கணிதங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ நிறைய பேர் நம்ம பேசுவோம், அதனால நிறைய இடங்கள்ல நான் அதை பேசுறது. ஏன்னா நம்ம பேசணும்னு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் நீங்கள் கும்பராசிக்கு சொன்னீங்க எனக்கு அது மாதிரியே இருக்குன்னுவாங்க. அது வந்து சந்திரன் இருக்கிறதுனால அந்த சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இது வந்து ராசியினுடைய காரகங்கள், இது வந்து கணிதத்துக்காக பயன்படுது. அப்போ அப்போ இதில் போய் ஒரு கிரகம் உட்காரும்போது அந்த தன்மையை எடுத்துக்கிட்டு வந்து செய்யும் அப்படின்னா. அப்போ கும்பராசி இருக்கக்கூடிய புதன் வந்து மேக்சிமம் கும்பராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் புதன் இருந்தால் அவங்க ஆராய்ச்சி கல்வி படிப்பாங்க, உன்னை கண்டுபிடிக்கிறது சம்மந்தமாக இது பண்ணி படிப்பாங்க.
ம் பிஹெச்டி.
அப்போ புதன் இந்த ராசியில இருந்தால் இந்த மாதிரி பலன்களை செய்யும்.
ஓகே, அதே மாதிரி நீங்க சொன்னீங்க புதன் அப்படிங்கிறது காதலை குறிக்கக்கூடிய, இவங்களுடைய திருமண வாழ்க்கை காதல் திருமணமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
காதல் திருமணம் அப்படின்னா சுக்கிரனும் புதனும் சேரணுங்க. நான் சொன்ன மாதிரி அட்ராக்ஷன் வித்து ப்ரப்போஸ் ரெண்டும் தான். அப்போ அட்ராக்ஷன் பண்ணுறது வந்து சுக்கிரன், ப்ரப்போஸ் பண்ணுறது புதன். இப்போ ப்ரப்போஸ் வெறும் புதன் மட்டும்தான், வேற யார்ட்டாச்சும் ப்ரப்போஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க. காதலாக இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட ப்ரப்போஸ் பண்ணலாம் அவங்க. ஆனால் சுக்கிரனும் புதனும் சேரும்போது தான் இது காதலாக ஒரு ஒரு எதிர்பாலினமும் இவரும் சேர்ந்து, அப்போ பக்கத்து பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் சூப்பராக பேசுகிறாங்கன்னா புதன் வலுத்தவன் ரெண்டு பேரும் கம்யூனிகேஷன் பக்காவாக பண்ணுவான். அது காதலை எடுத்துக்க தேவையில்லை. ஆனால் எதிர்பாலினத்தில் போய் சொல்லணும் இல்லையா, அதானே காதலுங்க. அப்போ எதிர்பாலினத்தில் கரெக்டாக போய் மே யார்கிட்ட பால் போடணுங்கிறத கரெக்டாக போடுறது வந்து சுக்கிரன் புதன். அப்போ சுக்கிரன் புதன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால், அல்லது சுக்கிரனுக்கு மூணுலோ பதினொன்னுலோ புதன் இருந்தால் இவங்க காதலில் செக்ஸ் வெற்றி அடைவாங்க. இதில் புதன் வக்ரமாகவோ புதன் பரிவர்த்தனையாகவோ புதன் விளிம்பாகவோ இருந்தால் கண்டிப்பாக காதல் பிரேக்கப் ஆகும். ஒன்னொன்று புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருந்தால், புதன் இல்லை புதன் நார்மலாக இருக்குது, அதோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா இவன் இவன் இந்த இந்த பையனுடைய லவ்வர் வேற எங்கேயாச்சும் ஓடி போயிடும், அல்லது இந்த பொண்ணோட லவ்வர் வேற வேற எந்த பிள்ளையாச்சும் ஓடி போயிடுவாங்க. நிறைய பேருக்கு லவ் பிரேக்கப் ஆகுறது. லவ் பிரேக்கப் மீன்ஸ் புதன் வக்ரமாக தான் லவ் பிரேக்கப் தான், திருப்பி பேட்சப் ஆகும். இது வந்து என்னன்னா பிரேக்கப் ஆகி இந்த பிள்ளையை விட்டுட்டு அடுத்தவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடும். இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது. அப்போ இது வந்து நிறைய பேருக்கு சகோதரி வாழ்க்கை சரியில்லாமல் போகுது இல்லைங்களா? அவங்க எல்லாத்துக்கும் லவ்வில் பிரேக்கப் வரும். ரெண்டும் ஒன்று தான். நம்ம ஒன்று விஷயத்தை வச்சு ஒன்று புரிஞ்சுக்காம யாருக்கெல்லாம் சகோதரிக்கு ரெண்டு திருமணம் ஆகுதோ அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க அவங்க உன்னோட லவ்வர் ஓடி போச்சான்னு கேட்டால் ஆமாம் சார் ஓடி போச்சு சார், எப்படி சார் சொன்னீங்கன்னு கேட்பான். ஏன்னா காரணம் சகோதரிக்கு ரெண்டு திருமணம் ஆகும்பொழுது புதனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இவனுடைய காதலி இவனை விட்டுட்டு ஓடி போயிருக்கும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ கிரகங்களை வச்சு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நான் இப்போ சொன்னதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எதுவுமே சொல்லாமல் ஜாதகர் வந்து சார் எனக்கு எங்கள் சா எங்கள் பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக புதனை, அப்போ என்னென்னா புதனை வைத்து பொண்ணை பற்றி சொல்லலாம், அல்லது பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு புதனை பார்க்கலாம். அப்போ ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜோசியத்தில் பலன் சொல்கிறோம். இது வந்து பேசிக்கானது அடிப்படை இதுதான். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஜோசியத்துக்குள்ளே போக வேண்டியது.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில பன்னிரெண்டு வீடுகள்ல புதன் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.